ஆகாஷவாணி மாநில செய்திப் பிரிவு வழங்கும் ஸ்பாட்லைட்.
உலகளாவிய சுகாதார பாதுகாப்பு தினம் குறித்து புதுதில்லி ஆகாஷ்வாணியில் ஒலிபரப்பான ஸ்பாட்லைட் நிகழ்ச்சியின் தமிழாக்கம் இன்றைய செய்திச்சுடர் நிகழ்ச்சியில் இடம்பெறுகிறது. பங்கேற்பாளர்கள் மூத்த பத்திரிகையாளர் அதிதி டாண்டன் மற்றும் தொகுப்பாளர் தீக்ஷா சக்சேனா. ஒவ்வொரு ஆண்டும் டிசம்பர் மாதம் பனிரெண்டாம் தேதி சர்வதேச உலகளாவிய சுகாதார பாதுகாப்பு தினம் கடைபிடிக்கப்பட்டு வருவதை சுட்டிக்காட்டி நிகழ்ச்சியை தொடங்கிய தொகுப்பாளர் தீக்ஷா சக்சேனா, அனைத்து மக்களும் தரமான மலிவான கட்டணத்தில் அமைந்த சுகாதார பராமரிப்பை பெற வேண்டும் என்பதே இதன் பின்னிருக்கும் நோக்கம் என்று தெரிவித்தார். இதுகுறித்து விரிவாக விவரிக்க வருகை தந்திருக்கும் மூத்த பத்திரிகையாளர் அதிதி டாண்டனை நிகழ்ச்சிக்கு வரவேற்பதாக கூறினார். உலகம் முழுவதும் சுகாதாரம் மலிவான கட்டணத்தில் கிடைப்பதை உறுதிப்படுத்த சர்வதேச உலகளாவிய சுகாதார பாதுகாப்பு தினம் எவ்வாறு உதவுகிறது என்று அதிதி டாண்டனிடம் தொகுப்பாளர் கேள்வி எழுப்பினார். அதற்கு இரண்டாயிரத்து பனிரெண்டாம் ஆண்டு டிசம்பர் மாதம் பனிரெண்டாம் தேதியன்று ஐநா பொதுச்சபையில் உலகளாவிய சுகாதார பாதுகாப்பு முன்னேற்றத்தை விரைவுபடுத்த வலியுறுத்தும் தீர்மானம் ஏற்றுக் கொள்ளப்பட்டதாக கூறி மூத்த பத்திரிகையாளர் அதிதி டாண்டன் பதிலளிக்க தொடங்கினார். இரண்டாயிரத்து பதினேழாம் ஆண்டு அந்த நாளை சர்வதேச உலகளாவிய சுகாதார பாதுகாப்பு தினமாக கொண்டாடுவதென்று ஐநா முடிவு செய்ததாக தெரிவித்தார். குறைவான கட்டணத்தில் தரமான சுகாதார பராமரிப்பை வழங்குவதற்கான நடவடிக்கைகளை துரிதப்படுத்தும் முயற்சியில் அனைத்து நாடுகளின் தலைவர்களும் கைகோர்த்து செயல்படத் தொடங்கியதற்கான அடையாளமாக இந்நாள் விளங்குவதாக அவர் கூறினார். அதனை ஆமோதித்த தொகுப்பாளர் தீக்ஷா சக்சேனா, பல்வேறு நாடுகள் உலகளாவிய சுகாதார பாதுகாப்பை வழங்கி வரும் பயணத்தில் ஈடுபட்டிருப்பதாக தெரிவித்தார். நம் நாட்டில் அந்த நோக்கில் ஆயுஷ்மான் பாரத் திட்டம் செயல்படுத்தப்படுவதாக கூறிய அவர், இந்த திட்டமானது சுகாதார பராமரிப்பு சார்ந்த அனைத்து தீர்வுகளையும் உள்ளடக்கியதாக எவ்வாறு மாற்றப்பட்டது என்று அதிதி டாண்டனிடம் கேள்வி எழுப்பினார். இதற்கு பதிலளித்த அதிதி டாண்டன், பிரதமர் மக்கள் ஆரோக்கிய திட்டமானது உலகின் மிகப்பெரிய சுகாதார காப்பீட்டு திட்டமாக விளங்குவதாக தெரிவித்தார். பெருமளவிலான ஏழை மற்றும் நலிந்த பிரிவினருக்கு ஐந்து லட்சம் ரூபாய் தொகையை வருடாந்திர மருத்துவ பாதுகாப்புக்காக வழங்குவதாக அவர் கூறினார். இரண்டாயிரத்து பதினெட்டாம் ஆண்டு இந்த திட்டம் அறிமுகப்படுத்தப்பட்ட போது உலகளாவிய சுகாதார பராமரிப்பு எனும் கருத்தாக்கம் தொடக்க நிலையில் இருந்ததாக குறிப்பிட்டார். ஏற்கனவே மேற்கொள்ளப்பட்டிருந்த சமூக பொருளாதார சாதிவாரி கணக்கெடுப்பு மூலம் ஏழை மற்றும் நலிவடைந்த பிரிவில் பத்து கோடி குடும்பத்தினர் இருப்பதாக கணக்கிடப்பட்டது என்று அதிதி டாண்டன் தெரிவித்தார். அதனை அடிப்படையாகக் கொண்டு சுமார் ஐம்பது கோடி மக்களுக்கு பிரதமர் மக்கள் ஆரோக்கிய திட்டம் மூலமாக காப்பீட்டு வசதி கிடைக்குமாறு திட்டமிடப்பட்டதாக அவர் கூறினார். அதன் வழியே ஒருவருக்கு ஐந்து லட்சம் ரூபாய் மருத்துவ செலவுகளுக்காக வழங்க முடிவு செய்யப்பட்டதாக குறிப்பிட்டார். சுகாதார பணியாளர்களுக்கு முதலில் இது வழங்கப்பட்டதாகவும் படிப்படியாக இது பெரும்பாலான மக்களை உள்ளடக்கியதாக வளர்த்தெடுக்கப்பட்டதாகவும் அதிதி டாண்டன் தெரிவித்தார். கடந்த செப்டம்பர் மாதம் பதினோராம் தேதியன்று இந்த காப்பீட்டுத் திட்டம் எழுபது வயதுக்கும் மேற்பட்ட அனைத்து முதியோர்களுக்கும் கிடைக்குமாறு விரிவாக்கம் செய்யப்பட மத்திய அமைச்சரவை ஒப்புதல் வழங்கியதாக அவர் கூறினார்.
அதையடுத்து தொகுப்பாளர் தீக்ஷா சக்சேனா பாரம்பரிய மருந்துகளை பயன்படுத்துவதில் அரசு எத்தகைய கவனத்தை செலுத்தி வருகிறது என்றும் அதில் இருக்கும் தேவைகள் என்னவென்றும் கேள்வி எழுப்பினார். இதற்கு பதிலளித்த அதிதி டாண்டன், பாரம்பரிய மருந்துகளை எடுத்துக் கொள்வதென்பது அவரவர் விருப்பம் சார்ந்தது என்று தெரிவித்தார். உலகளாவிய சுகாதார திட்டம் குறித்து பேசுகையில் அடிப்படை சுகாதார பராமரிப்பு சேவைகளை பெறுவதற்கான வருமான வசதி முதன்மை பெறுவதாக அவர் தெரிவித்தார். சுகாதாரத்திற்காக அதிக தொகையை செலவழிப்பதென்பது கடந்த சில ஆண்டுகளாக வறுமையின் பிடியில் இருந்து மீண்டவர்களை மீண்டும் அதில் தள்ள வழிவகுத்துவிடக் கூடாது என்று அவர் கூறினார். அதன் காரணமாகவே பிரதமர் மக்கள் சுகாதார காப்பீட்டுத் திட்டமும் மக்கள் மருந்தகங்களும் அரசால் ஏற்படுத்தப்பட்டதாக அதிதி டாண்டன் குறிப்பிட்டார். மக்கள் மருந்தகங்கள் மூலமாக மானிய விலையில் மருந்துகள் வழங்க வகை செய்யப்பட்டிருப்பதாக அவர் தெரிவித்தார். இதன் மூலமாக பெரிய நகரங்கள் மற்றும் அதற்கடுத்த நிலையிலுள்ள நகரங்களில் மக்கள் குறைந்த விலையில் தேவையான மருந்துகளை பெரிதாக போக்குவரத்து செலவுகள் இல்லாமல் வாங்குகிற நிலைமை உருவாகியுள்ளதாக தெரிவித்தார். இவ்விரண்டு சேவைகளுக்கும் அடுத்தபடியாக ஆயுஷ்மான் பாரத் டிஜிட்டல் மயமாக்க திட்டம் மூன்றாவது அம்சமாக விளங்குவதாக அவர் குறிப்பிட்டார். இதன் மூலமாக மக்களின் சுகாதாரம் தொடர்பான ஆவணங்கள் டிஜிட்டல் மயப்படுத்தப்படுவதாக அவர் கூறினார். இதற்கான சோதனை முயற்சிகள் மேற்கொள்ளப்பட்டு வருவதாகவும் அவர் தெரிவித்தார். டிஜிட்டல் பதிவுகள் வாயிலாக நோயாளி ஒருவர் தனக்கான மருந்து குறிப்புகளையோ டாக்டரின் பரிந்துரைகளையோ கையில் வைத்திருக்க வேண்டிய கட்டாயம் இல்லாமல் போகும் என்று அதிதி டாண்டன் கூறினார். இந்த ஒட்டுமொத்த சுகாதார பராமரிப்பு உட்கட்டமைப்பு மற்றும் செயல்பாட்டு அமைப்பில் பாரம்பரிய மருத்துவங்கள் குறிப்பிடத்தக்க பங்கை வகித்து வருவதாக அவர் தெரிவித்தார். மேற்சொன்ன அனைத்து அம்சங்களும் ஒன்றிணைந்து செயல்படுத்தப்படுவது சுகாதார பராமரிப்பில் மேம்பாட்டை அடைய உதவும் என்று அவர் கூறினார். அதையடுத்து மக்கள் மருந்தகங்கள் குறித்து அத்திட்டத்திற்கான தலைமைச் செயல் அதிகாரி திரு ரவி தாதிச் நம்முடன் சில தகவல்களை பகிர வந்திருப்பதாக தொகுப்பாளர் தீக்ஷா சக்சேனா தெரிவித்தார். மக்கள் மருந்தகங்கள் மலிவான கட்டணத்தில் மருந்துகள் பெற எந்த வகையில் உதவி செய்கின்றன என்று அவரிடம் கேள்வி எழுப்பினார். அதற்கு எளிய மக்கள் பயன்பெறும் வகையில் மக்கள் மருந்தகங்கள் திட்டத்தின் கீழ் பதினான்காயிரம் சில்லறை விற்பனையகங்கள் செயல்பட்டு வருவதாக பிரதமர் மக்கள் மருந்தகங்கள் திட்ட தலைமைச் செயல் அதிகாரி திரு ரவி தாதிச் பதிலளித்தார். இவை அனைத்திலும் அலோபதி மருந்தகங்கள் கிடைக்கும் என்று அவர் குறிப்பிட்டார். மருத்துவர்களின் பரிந்துரைகளுடன் இந்த மக்கள் மருந்தகங்களை மக்கள் நாடினால் குறைந்த விலையில் தரமான மருந்துகளை பெறலாம் என்று அவர் கூறினார். குறைவான கட்டணம் அல்லது சுமார் ஐம்பது முதல் எண்பது சதவீத தள்ளுபடி விலையில் இம்மருந்துகள் அங்கு விற்பனை செய்யப்படுவதாக திரு ரவி தாதிஷ் தெரிவித்தார். இதன் மூலமாக ஒரு சாதாரண மனிதரின் மருந்துகள் வாங்குவதற்கான செலவுகளை குறைக்க முடியும் என்று அவர் கூறினார். அதைத் தொடர்ந்து இரண்டாயிரத்து இருபத்தைந்தாம் ஆண்டுக்குள் காசநோயை ஒழிக்கும் நோக்கில் நூறு நாள் காசநோய் ஒழிப்பு பிரச்சாரத்தை அரசு சமீபத்தில் கொண்டு வந்ததாக தொகுப்பாளர் தீக்ஷா சக்சேனா தெரிவித்தார். ஐந்தாண்டுகளுக்கு முன்னரே அந்த இலக்கினை அரசு நிர்ணயித்ததாக கூறிய அவர், அதனை அடையும் முயற்சியில் நாடு எந்த நிலையில் உள்ளது என்று கேள்வி எழுப்பினார். அதற்கு பதிலளித்த மூத்த பத்திரிகையாளர் அதிதி டாண்டன், காசநோய் ஒழிப்பு இலக்குகள் அவ்வளவு எளிதானதல்ல என்று தெரிவித்தார். உலக அளவில் இருக்கும் காசநோய் பாதிப்புக்கு உள்ளானவர்களில் இருபத்தைந்து சதவீதம் பேர் நம் நாட்டில் இருப்பதாக அவர் தெரிவித்தார். உலக அளவில் காசநோயை இரண்டாயிரத்து முப்பதாம் ஆண்டுக்குள் ஒழிக்க வேண்டும் என்று இலக்கு நிர்ணயிக்கப்பட்டிருப்பதாகவும் அதற்கு முன்னரே அதனை அடையும் முயற்சியில் நாடு பயணித்து வருவதாகவும் அவர் கூறினார். மிக உயரிய இலக்குகளை கொண்டால் மட்டுமே இதுபோன்ற கடினமான பயணங்களில் நம்மால் குறிப்பிட்ட தொலைவை அடைய முடியும் என்றும், இல்லாவிட்டால் விளிம்பு நிலையில் இருக்க வேண்டியிருக்கும் என்றும் அவர் தெரிவித்தார். உலக சுகாதார அமைப்பில் பணியாற்றிய முன்னாள் தலைமை விஞ்ஞானியான சௌமியா சுவாமிநாதனை தேசிய காசநோய் ஒழிப்பு திட்டத்தின் முதன்மை ஆலோசகராக அரசு தற்போது நியமனம் செய்திருப்பதாக அதிதி டாண்டன் குறிப்பிட்டார். நம் நாட்டில் காசநோய் தடுப்பு மருந்துகள் பெரிதாக இல்லை என்றும் அந்நோய் தொடர்பான உடனடி மூலக்கூறு கண்டறிதலை மட்டுமே இப்போதும் அளவிட்டு வருகிறோம் என்றும் அவர் கூறினார். மேலும் காசநோய்க்கான சிகிச்சைகளை நெடுங்காலம் மேற்கொள்ள வேண்டியிருப்பதாகவும் அவர் தெரிவித்தார். சமூக பொருளாதாரம் சார்ந்த பிரச்சினைகளும் அந்த இலக்கை அடைவதில் இடையூறாக விளங்குவதாக அதிதி டாண்டன் குறிப்பிட்டார். அவற்றையெல்லாம் மீறி இரண்டாயிரத்து இருபத்தைந்தாம் ஆண்டுக்குள் காசநோயை ஒழிக்கும் லட்சியத்தோடு நாடு பயணித்து வருவதாக அவர் கூறினார். இந்த இலக்கானது இத்திட்டத்திற்கு புத்தாற்றலை வழங்கியிருப்பதாகவும் குறிப்பிட்ட திசை நோக்கி மருந்து கண்டுபிடிப்பாளர்களை இயக்கி வருவதாகவும் அவர் தெரிவித்தார். இந்த செயல்பாட்டினால் காசநோய் இறப்புகள் குறைந்திருப்பதாகவும் நோய் பாதிப்பை குறைப்பதில் ஓரளவு வெற்றி கண்டிருப்பதாகவும் அதிதி டாண்டன் குறிப்பிட்டார். அதில் மாநிலங்களுக்கிடையே வேறுபாடுகள் உள்ளன என்றும் சில மாநிலங்கள் பெரிய முன்னேற்றங்களை காண வேண்டிய நிலையில் இருப்பதாகவும் அவர் தெரிவித்தார். அனைத்தையும் மீறி இந்த இலக்கு நிர்ணயிப்பு நம்மை சரியான திசையில் பயணிக்க வைப்பதாக அவர் கூறினார். அதையடுத்து உலக அளவிலான சுகாதார பாதுகாப்பு இலக்கை அடைவதில் நாடு எதிர்கொள்ளும் சவால்கள் என்ன என்றும் அதனை எவ்வாறு நாம் எதிர்கொள்ளப் போகிறோம் என்றும் தொகுப்பாளர் தீக்ஷா சக்சேனா வினவினார். இதற்கு பதிலளித்த மூத்த பத்திரிகையாளர் அதிதி டாண்டன், பிரதமர் மக்கள் ஆரோக்கிய காப்பீட்டு திட்டமானது எழுபது வயதுக்கும் மேற்பட்ட அனைத்து முதியோருக்கும் விரிவாக்கம் செய்யப்பட்டிருப்பது இந்த இலக்கை அடைவதில் மிக முக்கியமானதாகும் என்று தெரிவித்தார். நோய்க்கான சிகிச்சைகள் பெற பணம் குறித்த அச்சத்தை இத்திட்டம் அகற்றி வருவதாக அவர் தெரிவித்தார். இந்திய குடும்பங்களில் முதியோர்களுக்கு உயரிய இடம் வழங்கப்படுவதாகவும் அவர்களை காக்கும் வகையில் இத்திட்டம் மாற்றியமைக்கப்பட்டிருப்பது குறிப்பிடத்தக்க அளவில் பலன்களை தரும் என்றும் அவர் கூறினார். இத்திட்டத்தில் இணைய விரும்புவோர் W W W dot beneficiary dot N H A dot G O V dot I N என்ற இணையதளத்தில் பெயர் மற்றும் விவரங்களை பதிவு செய்யலாம் அல்லது ஆயுஷ்மான் செயலியை பதிவிறக்கம் செய்து பயன்படுத்தலாம் என்று அவர் தெரிவித்தார். இவ்வாறு பதிவு செய்வதற்கு ஆதார் அட்டை மட்டுமே போதுமானது என்று அதிதி டாண்டன் குறிப்பிட்டார்.
உலகளாவிய சுகாதார பாதுகாப்பு இலக்கை அடைவதில் நிறைய சவால்கள் உள்ளன என்றும், இதுபோன்ற முயற்சிகள் அனைத்தும் நிச்சயம் பெரிய வெற்றிகளை தரும் என்றும் அவர் கூறினார். இந்த நெடும் பயணத்தில் அரசு சரியான திசையில் பயணித்து வருவதாக மூத்த பத்திரிகையாளர் அதிதி டாண்டன் தெரிவித்தார். நிகழ்ச்சியில் பங்கேற்று உலகளாவிய சுகாதார பாதுகாப்பு தினம் மற்றும் அது குறித்த பல்வேறு தகவல்களை பகிர்ந்து கொண்டதற்காக மூத்த பத்திரிகையாளர் அதிதி டாண்டனுக்கு நன்றி தெரிவித்து நிகழ்ச்சியை நிறைவு செய்தார் தொகுப்பாளர் தீக்ஷா சக்சேனா.
நேயர்கள் இதுவரை கேட்டது ஸ்பாட்லைட்.